இங்க வாங்க, ஹார்ட் வந்து இங்க இருக்கு. ஆ வாங்க, போதாங்க பாருங்க. புஷ் பண்ணுதா? ஆ போங்க, புஷ் பண்ணுது சார். இருக்கு சார். அதான் சொல்றது, அந்த குழந்தை நல்லா இப்போ நாலு பிளாக், நாலு பிளாக் சொல்றது பாத்தீங்களா? ஆனா ஒரே கேர்ள் சார், ஒன் கேர்ள். ஏன் சார் அங்க போயிட்டு அந்த ஹார்ட் வந்து பிரச்சனை கொடுக்குது சார். ஹார்ட்டை சரியா வேலை செய்ய மாட்டேங்குது. அவ்வளவுதான் சொன்ன பாத்தீங்களா? அந்த காலத்து யாரோ பொம்பளை காதல் பண்ணி குடிச்சு சொல்ல பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு கதை இது சார். அவங்க திங்க் பண்றாங்க. திங்க் பண்ணுங்க சார். சார் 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 நீங்க பண்ண நான் சொல்லவே இல்லை சார். நீங்க பண்ண சொல்லவே இல்லை சார். நீங்க வந்து அந்த கார்ல ஒரு கேர்ளை திங்க் பண்ணுங்க சார். அதான் சார், ஸ்கூல்ல போகும்போது ஒரு கேர்ளை திங்க் பண்ணுங்க sir. ஆ ஆ school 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 அவங்க வந்து அவங்க கிட்ட கிட்ட தங்கினாங்க சார். அந்த கேர்ள் வந்து பக்கமா தங்கினாங்க. ஆனா ஒரே ஸ்கூல்ல படிச்சாங்க சார். ஒரே கிளாஸ் கூடாது, ஒரு ரெண்டு கிளாஸ் கீழே இருப்பாங்க சார். ஆ திங்க் பண்ணுங்க சார். கேர்ளை திங்க் பண்ணுங்க சார். ஆனா திங்க் பண்ணுங்க சார். ஆ திங்க் திங்க் பண்ண திங்க் பண்ணுங்க. ஆ ஆ உங்களுக்கு காமிக்குது சார். ஆ ஆமா சார்.
அவங்க தானே கண்டுபிடிச்சிட்டாரு.
போயிட்டு இந்த மன்னிப்பு கேளுங்க sir.
Very good, very good, very good.
Srini sound வரல.
இதான் ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ரெக்கார்ட் பண்ண வீடியோ.
ஸ்ரீநிதி சவுண்ட் வரல.
அப்ப வந்து சாரோட எந்த வீடியோவும் இருக்காது. இந்த வீடியோவை நான் சும்மா போன் எடுத்து அப்பதான் முத என்கிட்ட வந்து அந்த இந்த போனே வருது, ரெக்கார்ட் பண்ற மாதிரி போன். அது வரைக்கும் பட்டன் போன் தான். கரெக்டா ஒன் வீக் முன்னாடி தான் எங்க அண்ணன் எனக்கு போன் கிஃப்ட் பண்ணியிருக்காரு. ஸோ சாரை தான் வந்து அந்த இதை தான் ஃபர்ஸ்ட் நான் எடுக்கிறேன், ரெக்கார்ட் பண்றேன். ஸோ ரெக்கார்ட் பண்ணிட்டு என்னோட ஃபேஸ்புக் பேஜ்ல ஃபர்ஸ்ட் வீடியோ நான் அதை பண்ணேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் சாரோட கிளாஸஸ் எல்லாமே. ஸோ செகண்ட் இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்த கிளாஸ் வந்து ஆஹ் இதுலயே அப்ப நல்லா கத்துக்கிட்டேன். அப்ப வந்து போயிட்டு ஆஹ் அது எங்க நடந்ததுன்னா சூழ்ல செப்டம்பர் பதினஞ்சு பதினாறு ஓகேங்களா. அப்போ வந்து அது ஆர்விஎஸ் காலேஜ்ல நடந்தது. சோ அப்போ வந்து போய் ரொம்ப சின்சியரா கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த வாண்டை வந்து வைக்கவே இல்லை. என்னை விட்டு இப்படி அப்படி வாண்டு போகவே போகாது. வாண்டு வச்சு எந்த யாரெல்லாம் ஹீல் பண்ண முடியுமோ, முதல்ல எங்க காலனில இருக்கிற குழந்தைங்க, அப்புறம் யோகா கிளாஸ்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் இது இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டாவது கிளாஸ்ல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் வந்தது. ஏன்னா எனக்கு வந்து இந்த பிளாக் மேஜிக் இதெல்லாம் பத்தி ஒன்றும் ஒரு பெரிய ஒரு இதே இல்லாதனால இதெல்லாம் என்ன நிஜமாவே இருக்கா, சார் சொல்றாரு மன்னிப்பு அறிக்கை ஓகே, வாண்டு வேலை செய்து ஓகே, ஆனா இந்த மாதிரி செய்வின, இந்த மாதிரி பிளாக் மேஜிக்கு ஒயிட் மேஜிக்கு, ஏன்னா நான் இப்ப மெடிடேஷன் வந்து நான் போறேன், நான் சும்மா உட்கார்றேன், எனக்கெல்லாம் ஒன்றும் வரலையே, கனெக்ஷன் வரும் கனெக்ஷன் வரும்னு சொல்றாரே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் நானு. அப்போ வந்து கரெக்டா மெடிடேஷன் பத்தி திங்க் பண்ணோன்னா மெடிடேஷன் பத்தி ஒரு ஒரு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஒரு வெப்சைட் எழுதி கொடுத்து இந்த மெடிடேஷன் போங்கன்னு ஒன் இயர் முன்னாடி எழுதி கொடுத்திருந்தாரு, நீங்க தான் போறீங்களே போங்கன்ட்டு. அப்போ அந்த ஞாபகம் வந்து அந்த புக்கை எடுத்து அந்த நோட்டை யோகா கிளாஸ்ல பேக் சைட்ல எழுதி இருந்ததை எடுத்து பாக்குறேன். அந்த யோகா கிளாஸை டைப் பண்ணி பார்த்தேன். அது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஆஹ் ஒயிட் மேஜிக் சாரி ஒரு பெரிய மெடிடேஷன் இது. அங்க போறேன். போகும்போது பக்கத்திலே எங்க பின்னாடியே வந்து அந்த சொல்லி கொடுக்குற ஆசிரியர் இருந்தாங்க. அவங்க வந்து கேஜி காலேஜ் இதுல வந்து அவங்க பிரின்சிபல், அவங்க தான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதை வந்து அவங்க எல்லாம் சர்வீஸா பண்றாங்க. சோ நாங்க போகும்போதுதான் எனக்கு வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் அனுபவம், என்ன சொல்றது, மெடிடே அப்போ pvh வந்துட்டு ரெண்டு கிளாஸ்க்கு அப்புறம் நான் போறேன். எங்க போறேன், அந்த மெடிடேஷன் கிளாஸ்க்கு போறேன். போனா அவங்க உட்காந்துட்டு கனெக்ட் பண்ணும்போது அந்த குருஜி வர்றது, இறந்து போன குருஜி வர்றது, இது எல்லாமே எனக்கு காமிச்சு கொடுக்குறாங்க. அந்த இறந்து போன குருஜி வர்றது, அப்புறம் நம்மளை வந்து மூணு மணிக்கே நாலு மணிக்கே எழுப்பி விட்டு நம்மளை செய்ய சொல்லுவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு செய்வாங்க. மூணு மாசம் நான் போனேன். அவங்க ஃபர்ஸ்ட் தடவை வந்து நான் போனதுக்கு அப்புறம் அவங்களா கூப்பிடும் போது போவேன். எவ்ரி வெனஸ்டே நடக்கும், அப்புறம் சண்டே அவங்க இதுல ஆசிரமத்துல நடக்கும். அப்ப இன்னர் வேர்ல்ட்னா என்ன, வராங்க போறாங்க, இது எல்லாமே என்னால வந்து நல்லா உணர முடிஞ்சது. காலையில எழுப்பி விடுறாங்க, மந்திரம் சொல்றாங்க, இது மாதிரிலாம். ஆனா ஒரு காலகட்டம் வந்து, அதாவது நான் என்னன்னா உட்காரும் போது கையில வாண்டோட உட்காருவேன். சோ நான் சேஃபா அவங்கள நான் வந்து எனக்கு ஒரு லெசனா இருந்தது. நான் போறேன் நான் வரேன், ஆனா கையில எப்பயுமே வாண்டோட நான் உட்காருவேன். சோ உட்காரும் போது நமக்கு வந்து அதை ஜாக்கிரதையா நம்ம, அதாவது அவங்க அவங்களுக்கு நான் pvh சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்ததே தவிர, நாங்க வந்து பாக்குறேன் அவங்க எல்லாரும் வராங்க, உட்காடுறாங்க, நல்லா தூங்குவாங்க, குரல் சத்தம்லாம் கூட கேட்கும் அந்த யோகா அந்த தியானம் வகுப்புல நல்லா தூங்குவாங்க. அவங்க யாரோ இன்னர் வேர்ல்ட வந்து அவங்கள ஹீல் பண்ற மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் போயிடுவாங்க. ஆனா எனக்கு வந்து மனசு அடிச்சுக்கும். அப்பதான் சார் சொல்ற கிளாஸையும் இதையும் நான் கம்பேர் பண்றேன். பக்கத்துல இருப்பாங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்பேன். உங்களுக்கு கிட்னி, எனக்கு கிட்னில ப்ராப்ளம்வாங்க. அச்சோ இவங்க மெடிடேஷன் உட்காந்து உட்காந்து போறாங்களே, இவங்களுக்கு ஊறுகாய் சாப்பிடாதுன்னு சொல்லணுமே, இவங்களுக்கு இது சொல்லணுமே, இந்த மாதிரி டயட் சொல்லணுமே, இவங்க ஒண்ணுமே சொல்ல, அங்க ஒன்னும் டீச்சிங், அங்க எல்லாம் வருவாங்க, உட்காருவாங்க, மெடிடேஷன் பண்ணுவாங்க, போவாங்க. சோ இதுல ஒரு சேஞ்ச். அதுலயும் இந்த கர்மிக் டிசைன் இது டிசீஸ்லாம் இருந்தா அவங்க மெடிடேஷன் வர வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. லைக் இந்த லெப்ரசி அந்த மாதிரி இருந்தா அவங்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. சோ அதுலயே லிமிட்டட் தான்.
ஓகே, அப்போ இவங்க வராங்க, உட்காடுறாங்க, போறாங்க. சார் சொல்ற மாதிரி கண்ணை மூடி உட்காடுறீங்க. அப்ப மாமியாரை மறந்தது, எல்லாரும் மறந்தது, பிரச்சனை மறந்து. ஆனா கண்ணை திறந்தா அந்த பிரச்சனை அப்படியே தான் இருக்கு, சொல்யூஷன் எதுவும் இல்லை. நம்ம வந்து அதை மறக்கிறோம். ஆனா அதனால ஒரு இது இல்லைங்கிறத எனக்கு வந்து ஒரு அனுபவபூர்வமா அது பண்ண. அப்புறம் ஒரு காலகட்டம் வரும்போது நான் சொல்லிட்டேன் அவங்க கிட்ட. அவங்க வந்து சொன்னாங்க, நல்லா இருக்கும், நீங்க சூப்பரா எல்லாம் பண்றீங்க போல இருக்கே, நல்லா இருக்குன்னும் போதுதான் நான் சக்தி கோடு எடுத்து கொடுத்து இந்த மாதிரி நான் இதுதான் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க இதே பண்ணுங்கன்னு அதுக்கப்புறம் எனக்கு கூப்பிடுறதே இல்லை, அவங்க வந்து கூப்பிடுறதே இல்லை. அது வந்து வெண்மந்திரம், அந்த ஒயிட் மேஜிக்னா என்னங்கிறத சேஃபா அந்த அனுபவம் எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் போனதுக்கு அப்புறம் ஒரு செப்டம்பர்ல போறோம்னா சார் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் அந்த மிடில்ல நான் கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன் சார். ஏன்னா இதுல இந்த மாதிரி என்னோட இவங்க வேலைக்காரம்மா வேலைக்காரம்மாக்கு வந்து அவங்க வீட்டுக்காரர் குடிச்சிட்டு தலையை நல்லா உடைச்சிட்டாரு. இங்க மண்டையில ரத்தம், நல்ல பெரிய காயம் வந்துட்டு வீட்டுக்காரர் எப்ப எங்க வீட்டுக்காரர் செத்தாதான் எனக்கு நிம்மதின்னு அந்த அம்மா வந்து அழுது. அப்ப சாருக்கு நான் ஃபர்ஸ்ட் மெயில் போடுறேன், சார் இந்த மாதிரி எங்க வேலைக்காரம்மா இருக்காங்க, உங்க பிராணிக் ஸ்டிக்ல இருந்து நான் நல்லா எல்லாரையும் ஹீல் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா இருக்கு. ஆனா எங்க வேலைக்காரம்மாக்கு மட்டும் எப்படி ஹீல் பண்றது நான் அப்படின்னும் போது சார் அப்போ கும்பமேளாக்கு வந்திருக்காரு. இந்த கும்பமேளா இல்லாம முந்தின கும்பமேளா டெல்லியில. சரி நாளைக்கு உங்க வேலைக்காரன் வரும்போது கூப்பிடுங்க அப்படின்னாரு. கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சேர் போடுங்க, அவங்களுக்கு ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டு எனக்கு கூப்பிடுங்க. நானும் சரி சார் எப்படிடா டெல்லியில இருந்துட்டு இங்க வர போறாருன்னு சொல்லிட்டு ஒரு சேரை போட்டு இன்னொரு சேர் போட்டு அதுல வேலைக்காரமா உட்கார வச்சுட்டு கால் பண்றேன். சார் காலை கட் பண்ணிட்டாரு. கட் பண்ணிட்டாரு. ஆனா சரி அவங்க எந்திரிச்சு சரி அவர் பிஸியா இருக்காரு பாத்து, நம்ம அதுக்குள்ள வேலையெல்லாம் பாத்துக்கணும், அவங்க கூட்டி விட்டுட்டே இருக்காங்க. அவங்க ஏதாவது திடீர்னு ஏதாவது பண்றீங்களா, எனக்கு ஏதோ ஃபீல் ஆகுது அப்படின்னாங்க. ஏதோ ஒரு மாதிரி எனக்கு இந்த வழியெல்லாம் போற மாதிரி இருக்கு அப்படின்னு. எனக்கும் அது மாதிரி ஆமா நான் தான் ஃபீல் பண்ண பார்த்தா என் மூலமா சார் அவங்களுக்கு டிஸ்டன்ஸ் ஹீலிங் கொடுத்துட்டு இருக்கிறாரு போல இருக்கு. அவரால் ஏதோ ஒரு காரணம் போன் எடுக்க முடியல. பட் ஆனா ஹீல் பண்றாரு. ஹீல் பண்ண உடனே அந்த இது போயிடுது. அவங்களுக்கு வந்து மூணு பேர்கிட்ட இருந்து இது வருதுன்னு சொல்லியிருந்தாரு கார்ட்ஸ். அவருக்கு அவங்களுக்கு வந்து மூணு நாத்தனாருங்க இருக்காங்க. சோ அவங்க எல்லாருக்கும் மணி படிக்கணும்னு சொல்லியிருந்தாரு முன்னாடியே. சோ படிச்சுட்டு உட்கார சொல்லியிருந்தாரு. சோ அதே மாதிரி படிச்சுட்டு அவங்க உட்காந்துருந்தாங்க. சார் ஹீல் பண்ணோன்னே இம்மீடியட்டா சேஞ்ச். அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்திலயுமே அவங்க ஹீல் பண்ணி அந்த வீட்டுக்காரர் தூங்கும் போது இதெல்லாம் நெத்தியில காமிச்சு அவங்களுக்கு அப்புறம் வீட்டுக்கார குடியில இருந்தெல்லாம் வெளியே வந்து நல்ல ஒரு ஆஹ் இது. அப்புறம் அவங்களுக்காக நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன், அப்ப வந்து ஸ்லைடு பவர் பாயிண்ட் ஸ்லைடு ஃபுல்லாவே இங்கிலீஷ்ல இருக்கும். நான் வந்து ஃபர்ஸ்ட் செஞ்ச வேலை வந்து ஆஹ் டிரான்ஸ்லேஷன். அந்த பவர் பாயிண்ட் ஸ்லைடு எல்லாம் அவங்களுக்காக டிரான்ஸ்லேட் பண்ணி வேலை முடிஞ்ச உடனே ஒரு ஒரு மாடியெல்லாம் காமிச்சு இப்படி சொல்லுவாரு சார் இப்படி சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறமா சென்னையில ஒரு ஒர்க் ஷாப் போட்டார் சார், ஆழ்வார்பேட்டையில ஏப்ரல்ல. அப்ப சென்னையில தான் எங்க அம்மா வீடு, அதனால போனேன் நான். அப்போ அப்ப வந்து நான் தான் டிரான்ஸ்லேஷன்னால அங்க ராஜலிங்கம் சார் என்னையும் கூட்டிட்டு போனாரு.
போயிட்டு நாங்க அப்போ வந்து ஃபுல்லா இன்னொரு கிளாஸ் தெளிவா அப்ப வந்து கார்ட்ஸ் எல்லாம் என்ன சென்சிங் எல்லாம் சொல்றாரு, கிளாஸ் எடுக்க ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து வார்டெல்லாம் கொடுத்தாரு. என்னோட நம்பரை வந்து வெப்சைட்லயும் போட்டாங்க. இந்த இந்த இப்ப இருக்கிற எயிட் நைன் ஜீரோ நம்பரை வெப்சைட்ல போட்டார் சார். இந்த மாதிரி இந்தியால ரெண்டு வாலண்டியர்ஸ் நம்பர் தான் இருக்கும், மூணு பேர் நம்பர் போட்டிருப்பாரு. ஒண்ணு டெல்லியில இவங்க தீபா மேடம்னு இருந்தாங்க, அடுத்து ராஜலிங்கம் சார். ராஜலிங்கம் சார் நம்பர்ல ஒரு நம்பர் தப்பா போட்டார், அதனால எல்லாம் எனக்கு தான் கூப்பிடுவாங்க. ஒன்பது நம்பர் தான் போட்டிருந்தாரு. அது அவர் வேற யார்ட்டையோ கொடுத்திருப்பார் போல இருக்கு, அவங்க ஒன்பது நம்பர் தான் போட்டிருக்காங்க. இப்ப என் நம்பர் மட்டும்தான் கால் பண்ணுவாங்க. அப்போ கால் பண்ணும்போது ஆரம்பிச்சுட்டேன் நான் எல்லாருக்கும் காதுல வெட் இது போட்டுட்டு சமையல் பண்ணிட்டு, ஏன்னா வெளியே போக முடியாது என்னால, சின்ன குழந்தைங்க five years and nine years old. அப்போ அப்போ எல்லாருக்கும் எல்லாம் ஹீல் பண்ண ஆரம்பிச்சுட்டேன் நான். அவங்களுக்கு காது வலின்னுவாங்க பசங்க, நைட்டு ஃபுல்லா ஹீல் பண்ணுவேன், காலையில போயிடுவாங்க. காது வலி பாத்தீங்கன்னா எப்பயும் வருஷம் வருஷம் அவங்களுக்கு கோயம்புத்தூர் போனதுல இருந்து வருஷம் வருஷம் காது வலி வரும். ஃபர்ஸ்ட் வருஷம் அலோபதி, அலோபதி போனா அஞ்சு நாள் பாராசிட்டமால் கொடுக்குறோம், ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம், எல்லாம் பண்றோம். ஒரு மூணு நாள் லீவ் போடுறாங்க, அப்புறம் பாராசிட்டமாலோட ஸ்கூல் போயிட்டு வராங்க, அப்புறம் தான் சரியாகுது. அடுத்த நாள் ஹோமியோபதி மூணு நாள் திரும்ப காதுல டிராப்ஸ் போடுறோம், அது காஞ்சி கீழே விழுது மூணு நாள். ஆனா ஃபீவர் மருந்தும் ஹோமியோபதி எடுக்கிறேன், அதே தான். நெக்ஸ்ட் தேர்ட் இயர் தான் வாண்டு கடி கிடைக்குது. கரெக்டா ஒன்பது மணிக்கு நைட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி பையன் சின்ன பையன் சொல்றான் எனக்கு காது வலிக்குதுமான்னு. சரின்னு டார்ச் அடிச்சு பார்த்தா காது ஃபுல்லா செகப்பா இருக்கு, உள்ள இன்ஃபெக்ஷன். ஒன்னும் இல்லை, என்ன செய்யுது, நைட் ஒன்பதரை மணிக்கு மேல டாக்டர்கிட்ட அதெல்லாம் போக முடியாது. ஆஹ் அப்ப வாண்டு வச்சு ஹீல் பண்ண ஆரம்பிச்சிட்டனால கான்பிடென்டா ஹீல் பண்றேன், காதை ஹீல் பண்றேன், ஹாரா கிளென்சிங் பண்றேன், காதை ஹீல் பண்றேன். நைட்டு ஃபுல்லா நைட்டு ஒன்பதரை மணிக்கு சொல்றான்னா நைட்டு எப்படி தூக்கம் வர்றது, தூ கண்ணை மூடிக்கிட்டே கையில குழந்தை போட்டுட்டு நான் வாட்டுக்கு ஹீல் பண்ணிட்டு இருப்பேன். காதை எவ்வளவு அதிகமா பண்ண முடியும், நான் வரும்போதெல்லாம் பண்ணுவேன். ஏன்னா அவன் முழிச்சு அழுவக்கூடாது, தூங்கணும் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒண்ணுதான் இருந்தது. பண்ணிட்டே இருக்கிறேன். காலையில பாக்குறேன், டார்ச் அடிச்சு பாக்குறேன், சிகப்பே கிடையாது, ஃபீவரும் கிடையாது, ஸ்கூலுக்கு போயிட்டான். இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. சோ அதுக்கப்புறமா அவனுக்கு இது வரும், காஃப், வீசிங் வரும், எல்லாத்துக்குமே டெய்லி ஆரா கிளென்சிங். எந்த உடம்பு செய்யறதே எல்லா எதுக்கும் டெய்லி ஒரு மூணு தடவை நாலு தடவை ஆரா கிளென்சிங். அது இதான் குழந்தைங்களை வச்சுதான் நான் கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் காலனிலயும் அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க, எதெல்லாம் கூட்டு வருவாங்க, நான் ஹீல் பண்ணி விடுவேன் இந்த மாதிரி. ஸோ அப்போ வந்து ஹீலிங்ல பயங்கர கான்பிடென்ட் வந்துருச்சு. ஆனாலும் இந்த பிளாக் மேஜிக் அதெல்லாம் கொஞ்சம் சந்தேகம் தான். அப்போதான் வந்து black magic case first case எங்க காலனிலே ஒரு யோகா கிளாஸ்க்கு வர்றவங்க அவங்க, நம்ம வந்து அப்ப இந்த மாதிரி கான்பிடென்டா நீங்க அஃபர்மேஷன் படிங்க, உங்களுக்கு கார்ட்ஸ் இருக்கு, இதெல்லாம் சொல்லாத. ஏன்னா அப்பதான் மூணு கிளாஸ் தான் அட்டன் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ ஒரு நிமிஷம், சார்ஜ் லேப்டாப்ல குறையுது.
ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் பிளாக் மேஜிக் கேஸ் எப்படின்னா, நான் அவங்களுக்கு ஹீல் பண்றேன், அவங்களுக்கு சரியாகல சரியாகல அப்படின்ன உடனே நான் சரின்னு சொல்லிட்டு சார்ட்ட கேட்கிறேன். சார்ட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அப்ப என்ன செய்வேன்னா எல்லாமே ட்ரை பண்ணுவேன். நான் அப்ப அக்குபஞ்சரு, யோகா கிளாஸு, அப்புறம் மெடிடேஷனு எல்லாமே போன எங்கேயுமே அவங்களுக்கு ரிலீஃபே ஆகல. அதுக்கப்புறம் என்னாச்சு, சார் கிட்ட கேட்கறேன். சார் சொல்றாரு, மேடம் அவங்களுக்கு ஒரு லேடி கிட்ட இருந்து கார்டு வருது மேம். அப்புறம் அவங்க மாமியாரா, எனக்கு அவங்க வீட்டுல எல்லாருக்கும் தெரியும், மாமியார் திங்க் பண்ணனா ஆமான்னாரு. அவங்க வந்து ஒரு கோயில்ல போய் இவங்களை நெகட்டிவா வேண்டுறாங்க. அவங்க எந்த கோயில் போவாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த கோயில் திங்க் பண்ணி ஆமா மேடம் அவங்களை கூப்பிடுங்கன்னாரு. அப்புறம் கூப்பிட்டு அவங்க ஹீல் பண்ண உடனே சார் வந்து போன்ல அவங்கள வச்சு மன்னிப்பு படிக்க வச்சு அந்த எனர்ஜி கோயில் இதெல்லாம் ஹீல் பண்ணதுக்கு அப்புறம் இம்மீடியட்டா அந்த பொண்ணுக்கு வேற அந்த முதுகு வலி எல்லாமே அவங்களுக்கு, அதாவது டாக்டர்கிட்ட எல்லாம் போய் செக் பண்ணிட்டாங்க, முதுகுல இருந்து கால் வரைக்கும் வலி. அப்போ சரி பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ணாம ஒண்ணுமே, அப்போ வந்து கேலண்டர் எல்லாம் கிடையாது, ஒன்லி சார்ட்ட கால் பண்ணி தான் ஹீல் வாங்கிக்கணும், பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ணணும் அந்த மாதிரி. அப்போ நாங்க சாரை கான்டாக்ட் பண்ணனா சில நேரம் அவர் இதுல இருப்பாரு, பாய்லர் கேர்ல அந்த காதுல மிஷின் போட்டு ஒரே சத்தமா இருக்கும், இது பண்ண முடியாது, நைட்டு கார் ஓட்டிட்டு பண்ணுவேன்னு. அவரை அவர் குடிக்கிறதே பெரிய வேலையா இருக்கும். ஆனா மெயில் அனுப்புனா டக் டக் டக்குன்னு ரிப்ளை பண்ணுவார். அப்ப நிறைய பேர் இல்லாத நல்லா ரிப்ளை பண்ணுவாரு. சோ அப்போ பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ணாதான் ஹீலிங் நடக்குது. அப்போ நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன், சார் எதுக்கு தொந்தரவு பண்ணுவானே, சார் இவங்களுக்குலாம் நீ கிளாஸ் இவங்களுக்குலாம் சொல்லியிருக்கேன், இவங்களுக்குலாம் அஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன், இவங்க எல்லாரும் இன்னைக்கு உட்கார வைக்கிறேன், இன்னைக்கு இவங்க எல்லாரும் ஹீல் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு ஜென்ரலா ஒரு டைம் பத்து மணி நைட்டு நைட்டு பத்து மணிக்கு இன்னைக்கு எல்லாரும் உட்காருவாங்க. அப்புறம் சார் அதை ட்ரை பண்ணும்போது அதுல கொஞ்சம் சங்கடம் வந்தது. ஏன்னா சில நேரம் பண்ண முடியும், சில நேரம் வந்து கனெக்ஷன் அது யாரு உட்கார்றாங்க பெருசம்மா அது மாதிரி ஒர்க் அவுட் பண்ண முடியாதுமா, யாரெல்லாம் உட்கார்ந்துருக்காங்கன்னு எப்படி நீங்க. அதனால அடுத்த தடவை ஒவ்வொரு வருஷமும் நான் கேட்பேன், சார் கேலண்டர் போடலாம் கேலண்டர் போடலாம்னு. அப்போ ஒரு வருஷம் கேலண்டர் போடலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒவ்வொரு தடவையும் பேஷண்ட் வந்து சார்ட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு தான் நாங்க வந்து கேட்கறோம். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து மூன்றாவது வகுப்பு வந்து சென்னையில. ஸோ சென்னையில வந்து பாத்தீங்கன்னா உம் எங்க நடந்தது, ஆஹ் சென்னையில வந்து ஒரு நிமிஷம், இது சார் ரெண்டாவது ஒர்க் ஷாப்ல நான் போட்டோ எடுக்கல. ஏன்னா அப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீச்சிங், டீச்சிங்ல வந்து ரொம்ப கத்துக்கணும் அது இதுன்னு இருந்ததுனால நான் வந்து போட்டோ எடுக்கல. சோ இது வந்து மூணாவது வருஷம். மூணாவது வருஷம் வந்து அவங்கள ரெக்கார்ட் பண்ணாங்க. அப்போ மேடம் ஸ்ரீலதான்னு ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணாங்க.
இந்த பிறப்பில் பெண்ணாக பிறந்ததற்காக வருத்தப்படுகிறேன். நான் ஏமாற்றம் அடைகிறேன். முதலாவதாக மட்டுமே எனது முன்வினை பயனை சரி செய்து உண்மை.
சோ அந்த ஒர்க் ஷாப்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ் ஆஹ் இது என்ன ஒர்க் ஷாப், இது பெண்கள் உறுதிமொழி போட்டார் சார். நான் தான் அதை அப்புறம் டிரான்ஸ்லேட் பண்ணப்போ ஆஹ் இப்போ ஒர்க் ஷாப் எல்லாம் இது பண்ணும்போது இது சாரோட மூணாவது ஒர்க் ஷாப்ல. அப்ப சார் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி spirituyal hygine என்ன, அதெல்லாம் வந்து அப்பதான் ஏறுது. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஒர்க் ஷாப்ல அவர் சொல்லி இருந்தாலும் எனக்கு வந்து அது மைண்ட்ல வந்து அவ்வளோ இதா பதியல. மூணாவது ஒர்க் ஷாப்ல தான் அவர் சொல்றாரு இந்த மாதிரி ஆஹ் எப்படிலாம் வந்து மத்த கனெக்ஷன் வரும். அப்போ நான் என்னுடைய பூஜை அறையில இருந்த எல்லா சாமி படம் அது இது எல்லாத்தையும் தூக்கி குப்பை தொட்டியில போட்டாச்சு. நானும் only affirmation, forgiveness, divine fire சொல்ல ஆரம்பிச்சு. டிவைன் ஃபயர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் பிடிக்க ஆரம்பிச்சேன். ரொம்ப ஸ்ட்ராங்கா டிவைன் ஃபயர் தான் நான் எல்லாத்துக்கும் சொல்லுவேன், எல்லாத்துக்கும் காலனிக்கு சொல்லுவேன், எனக்கு நிறைய சொல்லுவேன். அப்புறம் ஏதாவது ஒரு ட்ரெயின்ல போறேன்னா ட்ரெயின்ல போகும்போது ஊருங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டே போவேன். அப்ப நிறைய அந்த டிவைன் ஃபயர்னால ஒரு சேஞ்சஸ் வருது நான் நிறைய பார்த்தேன். நான் அப்ப வந்து ஆஹ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக முடிஞ்சது. அப்ப ஃபர்ஸ்ட் அந்த ஒர்க் ஷாப்ல வந்து என்ன ஆச்சுன்னா, நம்ம ஆர்கனைசர் இருக்காங்களே அவங்க கால்ல வந்து இது விழுந்துருச்சு, டேபிள். அப்ப சார் சொல்றாரு, இவங்க கிளாஸ் ஆர்கனைஸ் பண்றதுனால இவங்களுக்கு வந்து ஆஹ் இத்த மத்த ஆர்கனைசேஷன்ல இருந்து கார்ட்ஸ் வருது அப்படின்னு, அதனால அவங்களுக்கு இதாயிடுச்சு. ஓகே, அப்ப நம்ம ஆர்கனைஸ் பண்றோம், நம்ம வந்து ரொம்ப மன்னிப்பு படிக்கணும், எல்லாருக்கும் இது பண்ணணும். அப்ப சார் வந்து சொன்ன ரெண்டு விஷயம் தான், நீங்க டிவைன் ஃபயர் சொல்றீங்களா, உங்களுடைய ஆரா பெருசாகும், ஆனா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து யாருக்காவது ஃபர்கிவ்னஸ் கொடுக்கல இல்ல அந்த மாதிரி இருக்கும்போது ஆரா உடனே சின்னதாயிடும். வேற ஒரு உருவ வழிபாடு பண்ணீங்கன்னா அது வந்து சுத்தமா போயிரும். சோ நீங்க இறைவனை எப்பயுமே உருவம் இல்லாம உருவத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட இறைவனை தான் கும்பிடணும்னு அவர் சொன்னதை வந்து அப்ப நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணேன். அப்ப வந்து எனக்கு ஒரு ஒரு அனுபவமா செய்வினை பத்தி வந்தது. அப்புறம் ஒரு எங்க ஃபேமிலிலேயே ஒருத்தவங்களுக்கு சாபம் இருந்தது. சார் அதை ரிமூவ் பண்ணோம்னா அவங்க வீட்டுல எப்படி ஒரு சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆன் பேஷண்ட் எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. நான் வந்து ரெடி நானு அப்படின்னு நினைக்கும் போது வீட்டுக்கு நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க. வரும்போது அப்ப மேடம் நிறைய பேர் கூப்பிட்டு வர ஆரம்பிச்சாங்க. அப்ப பானு மேடம் வர ஆரம்பிச்சாங்க. அப்ப வந்து ஆன்மா பேஷண்ட்ஸ் பானு மேடம் முன்னாடியும் நிறைய பேர் வருவாங்க. வந்தாங்கன்னா சார் உடனே கூப்பிடுவாரு, எப்படியும் லைன்ல இருந்துட்டே இருப்பாரு அவரு. கூப்பிட்டாருன்னா உடனே அந்த சோல் எலிவேட் பண்ணாருன்னா அந்த பேஷண்டோட சேஞ்சஸை இம்மீடியட்டா பார்க்கலாம். ஸோ அப்போ எனக்கு வந்து அதுல நிறைய தான் இருந்தது. அப்போ வந்து ஒரு சென்னை ஒர்க் ஷாப் முடிஞ்சு ஒருத்தர் கேட்கிறாரு, மேடம் நான் வந்தேன், இந்த மாதிரி எனக்கு இதுன்னா என்னால வர முடியாது, ஸோ ஆனா எனக்கு வந்து வாண்டு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. நான் அப்ப கேட்கிறேன், நான் எங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி அனுப்பலாமா அனுப்பலாமான்னு கேட்கிறேன். அப்ப எல்லாரும் இல்லம்மா எத்தனை பேருக்கு அனுப்புவோம், வேண்டாம், அவர் அடுத்த கிளாஸ்க்கு வர சொல்லுங்க இப்படி சொல்லும் போது எனக்குள்ள ஒரு கேள்வி, சரி இப்ப நம்ம அக்கா கேக்குறாங்க, நம்ம அண்ணன் கேக்குறாங்க, நம்ம என்ன செய்வோம் அப்படின்ட்டு நம்ம யார்ட்டையாவது கேட்டுட்டு இருப்போமா, உடனே நம்ம அனுப்ப மாட்டோமா? அதனால நான் உடனே ஒரு பாக்ஸ்ல போட்டு அவருக்கு போஸ்ட் பண்ணிட்டேன். சென்னைக்கு தான், கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ என்னோட அடுத்த வேலை, அதாவது டிரான்ஸ்லேஷன் எல்லாம் முடிஞ்சு பிபிடி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சு அடுத்தது வந்து போஸ்ட் வேலை. ஆனா சேட்டை கூட நான் கேட்கவே இல்லை, நான் அனுப்பி விட்டேன். அவர் வந்து கேட்டாரு பணம் எவ்வளவு அனுப்பணும்னு, நீங்க அடுத்த கிளாஸ்க்கு வரும்போது நீங்க பாக்ஸ்ல போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நானு. சோ அந்த மாதிரி தபால் வேலையும் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சார் வந்து கோயம்புத்தூர் கிளாஸ்க்கு, அதாவது இங்க வேலைக்காரமா பார்க்கல இன்னும், வெறும் சென்னை கிளாஸ் முடிஞ்சிருக்கு. அப்ப வேலைக்காரமா கேக்குறாங்க, சார் எப்பம்மா நான் சாரை பார்க்கலாம்னு. சார்ட்ட சும்மா ஒரு மெயில் போட்டேன், சார் நீங்க அடுத்து எப்போ வரீங்கன்னு, நீ ஆர்கனைஸ் பண்ணுமா நான் வரேன் அப்படின்ட்டு மெயில் போட்டார். உடனே ராஜலிங்கம் சார் நாங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஹால்ல ஆர்கனைஸ் பண்ணோம். இங்க நம்ம ஆஹ் ஆஹ் ஆர்எஸ் புரத்துல, புரூக்ஃபீல்ட்ஸ் மாலுக்கு பின்னாடி, இது சாரி ஆஹ் இந்த கிளாஸ் தான் ஃபர்ஸ்ட் ஆர்கனைஸ் பண்ண class. Alagesan road, Saibaba colony. இங்க வந்து அவரோட அட்ரஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ஜனவரி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு அப்ப வந்து ஃபர்ஸ்ட் ஆர்கனைஸ் பண்ண கிளாஸ். மூணு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், இது நாலாவது கிளாஸ்.
பிறந்திருக்காங்க. இதே மாதிரி சில யோகிஸ் வந்து அந்த காலத்துல வந்து இந்த.